உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, கிருதா யுகத்தில் தேசவி என்ற பெயரிலும் சிம்ம வாகனத்திலும், திரேதா யுகத்தில் மயில் வாகனத்திலும், துவாபர யுகத்தில் மூஞ்சிரு வாகனத்திலும், கலி யுகத்திலே எலி வாகனத்திலையும் தோன்றியுள்ள விநாயகர் தோன்றியுள்ளார். அன்பர்கள் கவனம் கொண்டு தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நற்பலன்களை அவர்களுடைய வாழ்க்கையிலே எட்டும் பாக்கியம் கிடைக்கும். இரண்டாவது பகுதியிலே இந்த நாளின் விசேஷம் மற்றும் பஞ்சாங்க குறிப்பு. இன்றைய நாள் 3/8/2024, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி 18வது நாள். இன்றைய சிறப்பு ஆடிப்பெருக்கு. ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதியிலே 5 கருட சேவை, பெரியாழ்வார் ஆண்டாள் பவன், பத்ராச்சலம் ராமபிரான் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை. பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. யோகம் சித்த யோகம். திதி சதுர்தசி மாலை 4:55 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம் மதியம் 1:42 வரை. யோகம் சித்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியிலே உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான பகுதியில் இந்த ஆகஸ்ட் மாதம் 3 முறை பிரதோஷம் வருகிறது. ஆகஸ்ட் 1 வியாழக்கிழமை, ஆகஸ்ட் 17 சனிக்கிழமை மகா பிரதோஷம், ஆகஸ்ட் 31 சனிக்கிழமை அதுவும் மகா பிரதோஷம் ஆகிய 3 நாட்களில் பிரதோஷம் வருகிறது. குருவாய் அருளும் நந்தி தேவன். வியாழக்கிழமைகளில் வரும் பிரதோஷ தினமும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த நாளிலே நந்தி பகவானை வழிபடுவதன் மூலம் குரு அருளையும் திரு அருளையும் பெறலாம். சிவனுக்கு நம்மால் முடிந்த பால், தேன், பன்னீர், சந்தனம், திருநீரு, பஞ்சாமிர்தம் ஆகியவை கொண்டு அபிஷேகம் செய்த பொருளையும் வாங்கி கொடுக்கலாம். அதுபோல சிவனுக்கு உகந்த மலர்களையும் வழங்கி வழிபடலாம். நந்திகளின் கொம்புகளுக்கு நடுவில் இருக்கும் சிவனை வணங்கினால் இன்னும் புண்ணியம் கிட்டும். குருவின் மகிமை. தகுதி உடையவர்கள் தமது தானம், தவம் முதலியவற்றால் உயர் நிலையை எளிதில் அடைந்து விடுவர். தகுதி இல்லாதவர்கள் வினை பயன்களால் துன்புறுவர். இறைவனுடைய திருவடியை அடைவது எளிதன்று. அப்படிப்பட்டவர்களுக்காக இந்த உலகிலே இறைவன் தன் அம்சமான மகான்களை படைக்கிறார். சீடனின் தகுதியால் அல்ல, குரு தன் தகுதியால் அவர்களை உயர்நிலைக்கு உயர்த்தி இறைவனின் திருவடியில் சேருகிறார். சிவபெருமானே ஜெகத்குரு என்று போற்றப்படுபவர். அவரே ஜனகாதி முனிவர்களுக்கு பிரம்மம் குறித்து உபதேசம் செய்பவர். சிவபெருமானுக்கு மொத்தம் 8 சீடர்கள் என்கிறது சைவ சித்தாந்த மரபு. சனாக, சனாதன, சனந்தன, சனத்தகுமார, திருமூலர், வியாக்க பாரதா, பதஞ்சலி என்பவர்களோடு முதன்மை சீடராக விளங்குபவர் நந்தி தேவர். நலம் தரும் நந்தி.
நந்தி பகவான் சிவபெருமானின் வாகனம். சிவனோடு இருப்பவர் சிவ என்பதற்கு மங்களம் என்று ஒரு பொருள். நந்தி என்பதற்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் தருவர் என்ற பொருள். தகுதி இல்லாதவர்கள் சிவ தரிசனம் பெறுவதை தடை செய்பவர் நந்தி. நந்தியை தர்மம் என்ற உபநிடதங்கள் போற்றுகின்றன. தர்மத்தை பின்பற்றினால் இறைவனின் தரிசனம் கிடைக்கும். இறைவனின் சந்நிதியிலே நந்திக்கு பின் நின்று வணங்க வேண்டும் என்பது தர்மத்தை பின்பற்றி அதன் மூலம் இறைவனை வழிபட வேண்டும் என்பதுதான். நந்தி பகவான் பிரதோஷ நாளிலே வேண்டும் வரங்களை தருபவராய் விளங்குகிறார். இந்த நாளிலே அவரை நினைத்து வழிபடுவது சிவபெருமானின் பேரருள் நமக்கு தரும். அதனால்தான் பிரதோஷ தினத்திலே நந்திக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு உரியவை. இந்த நாளிலே பொதுவாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது சிறப்பு என்று நம் முன்னோர்கள் வகுத்து வைத்தார். அதிலும் பிரதோஷத்தோடு சேர்ந்து வரும் பொழுது அந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வியாழக்கிழமைகள் இறை வழிபாட்டோடு மகான்களுடைய வழிபாட்டையும் செய்து வருகின்ற காரணம், இந்த உலகம், இந்த உலகில் குருவாக திகழ்கின்றவர்கள் மூலம் அந்த இறைவனின் திரு அடியை அடையலாம் என்பது நம்பிக்கை. அதனால்தான் அருணகிரிநாதர் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று குருவாக வந்து அருள்படும் படி முருகன் கடவுளை வேண்டுகிறார். வியாழக்கிழமைகளிலே வரும் பிரதோஷம் வியாழ பிரதோஷம் என்று பொதுவாக அழைக்கப்படுகிறது. இக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் சிவபெருமானின் கோயிலில் சென்று வணங்குவதால் நவகிரகங்களின் முழு சுபகிரகமான குரு பகவானின் அருளையும் சேர்த்து நமக்கு பெற்றுத் தருகிறது. வியாழன் பிரதோஷங்கள் வருகின்ற போது ஜகத்திலே குரு பகவானின் கோச்சாரம் சரியில்லாமல் இருப்பவர்களுக்கு குரு பகவான் ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பிரதோஷமான மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக சிவனை கோயிலில் இருக்கும் நவகிரக சந்தி மஞ்சள் நிற பூக்களை வைத்து 27 வெள்ளை கொண்டை கடலை நிவேதித்து வணங்க வேண்டும். பின்பு நந்தி பகவான், சிவபெருமான், அம்மன் மற்றும் தட்சிணாமூர்த்தி அவர்களை வணங்கி பொருளாதார பிரச்சனை, திருமண தடை, புத்திர பேறு இல்லாமை போன்ற பிரச்சனைகள் நீங்க சிவபெருமான் மற்றும் குரு பகவான் அருள் புரிவார். இதுவே பிரதோஷ வழிபாடுடைய தத்துவமாகும். பிற தோஷம், பிறருடைய தோஷங்களை களைகின்ற இந்த பிரதோஷ வழிபாடு மிக மிக சிறப்பானது. அந்த வழிபாட்டில் அன்பர்கள் கலந்து அவர்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இப்பொழுது நான்காவது பகுதியிலே நாம் தொடர்ந்து இந்த நான்காவது பாகம் என்று அழைக்கப்படுகின்ற அன்னையை பற்றி சொல்லுகின்ற பாகம், வாகனங்களை பற்றி சொல்லுகின்ற பாகம், அடிப்படை சுகங்களை பற்றி சொல்லுகின்ற பாகம், வீடு பற்றி சொல்லுகின்ற பாகம், கல்வி என்ற நிலையை சொல்லுகின்ற பாவத்திலே தொடர்ந்து செவ்வாய் ஆட்சி உச்சம் லக்னத்தில் இருந்து 3, 4, 6, 9, 10, 11 ஏதாவது ஒன்றில் இருக்க சிறந்த IPS அதிகாரியாக வர முடியும். சூரியன் ஆட்சி உச்சமாக இருக்கலாம். மேலும் லக்னத்தில் 3, 4, 6, 10, 11 இருக்க குரு செவ்வாய் ஆகிய இருவரில் ஒருவர் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தாலும் விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற, குரு கடகத்தில் உச்சம் பெற ஐந்தாம் பார்வையாக பார்க்க சிறந்த IPS அதிகாரியாக வர முடியும். சூரியன் புதன் கூடி நல்ல இடத்தில் இருக்க BA, BSc போன்ற UG, PG டிகிரிகளை படிப்பீர்கள். வீடு இரண்டாம் வீட்டின் அதிபதி நீச்சம் பெற்றாலும் 3, 6, 8, 12 இருக்க சொந்த வீடு கட்டுகின்ற பாக்கியம் கிடையாது. 10ஆம் அதிபர் கெட்டு போனாலும் 4ஆம் வீடு பலம் இல்லாமல் இருந்தாலும் சொந்த வீடு கட்ட முடியாது. இரண்டாம் வீடு சிறப்பாக இருக்கும் பட்சத்திலே 10ஆம் இடமும் சிறப்பாக இருக்கும். குருவின் பார்வையை பெற்று இருப்பீர். ஆனால் 4ஆம் அதிபர் 6 அல்லது 12 மறைந்து அசுபர் பார்வை பெற்றிருந்தால் லட்சக்கணக்கில் பணம் கொட்டும், பல வழிகளில் பணம் வந்து சேரும். 4ஆம் அதிபர் விரயஸ்தானம் அல்லது நீச்சம் பெற்றிருக்க எவ்வளவு பணம் வந்தாலும் சொந்த வீடு வாங்க முடியாது. அப்படி வாங்கினாலும் நீண்ட நாட்களாக அந்த வீட்டில் இருக்க மாட்டீர்கள். இதனுடைய தொடர்ச்சி ஸ்தானம் எப்படி எப்படியெல்லாம் அமையும் என்பதை நாளைய தினத்திலே தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அன்பர்கள் இதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஐந்தாவது பகுதி கோச்சார பகுதி. இந்த கோச்சார பகுதியிலே கோச்சாரத்தின் நன்மை உண்மையிலே புரிந்து கொண்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஆடி மாதத்திலே அதிர்ஷ்டம் அடிக்க போகும் 6 ராசிகள் யார் யாருக்கு லாபம்? ஆடி மாதத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய கிரகங்கள் மாறுகின்றன. இவை மிக முக்கியமான கிரகங்கள் என்பதால் இவற்றின் தாக்கம் சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கைக்கு உதவ போகிறது. குறிப்பாக இந்த 4 கிரகங்கள், அதாவது இந்த 4 கிரகங்களின் மாற்றம் mesham, rishabam, mithunam, simmam, viruchagam, makaram ஆகிய ராசிக்காரர்களுக்கு பல விதங்களில் சுபயோகங்களையும் சுப பலன்களையும் தர வாய்ப்பு உள்ளது. இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்வு சாதகமாய் அமையும். அடுத்தது மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருக்கின்ற காரணத்தால் சதுர்த்தம் பஞ்சமஸ்தானங்களில் 3 கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிக்க தொடங்கி உள்ளதால் இந்த ராசிக்காரர்களுக்கு தன யோகங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. திடீர் நிதி ஆதாயம் கிடைக்கவும் வாய்ப்பு உள்ளது. வருமானம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும். சொத்து தகராறுகள் மற்றும் நிதி சிக்கல்கள் முற்றிலும் நீங்கும் வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது ரிஷப ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உட்பட 4 கிரகங்கள் சதுர்த்த மற்றும் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உயர் பதவியில் இருப்பவர்களோடு எதிர்பாராத லாபகரமான தொடர்புகள் ஏற்படும். சொத்து அல்லது வணிக ஒப்பந்தங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் திறமைகள் மிளிரும். பணிபுரியும் நிறுவனங்களுக்கு இது பெரிதும் பயன்படும். தொழில் வியாபாரத்தில் லாபம் நாளுக்கு நாள் பெருகும். வெளியூர் பயணமும் மற்றும் வெளியூர் வேலை வாய்ப்பு உள்ளது. அடுத்தது மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பிலே ஓரிரு நல்ல செய்திகள் வரும். தற்போது திருமண உறவின் 3ஆம் இடமான simmam த்தில் சஞ்சரிக்கும் அதிபதியான புதன் பின்னோக்கி சென்று கடக ராசியில் நுழைவதால் பல நிதி யோகங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையும். தொழில் வியாபாரம் பணப்பிரச்சனையில் இருந்து விடுபட்டு வளர்ச்சி பாதைக்கு செல்வீர்கள். வேலையிலே முன்னுரிமை அதிகரிக்கும். பல வகையில் இருந்து வருமானம் கிடைக்கும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் இந்த லக்கணத்தில் செவ்வாய் நன்மை வீட்டிலும் நுழைவதால், சுக்கிரன் பண வீட்டிலே நுழைவதால் இந்த ராசிக்காரர்களுக்கு ராஜயோகங்களும் தனயோகங்களும் வர வாய்ப்பு உள்ளது. மரியாதை அதிகரிக்கும். உயர் பதவியில் இருப்பவரோடு தொடர்பு விரிவடை. உத்தியோகத்தில் அதிகார யோகம் உண்டாகும். பல வழிகளில் வருமானம் பெருகும். முக்கியமான தேவைகள் பூர்த்தியாகும். நிறைய ஆடைகளை வாங்குவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது viruchagam. இந்த ராசிக்கு அதிபதியான செவ்வாயின் தசா மாற்றம் மற்றும் ஆதாயஸ்தானங்களில் புதன், சூரியன், சுக்கிரன் சஞ்சாரம் செய்வதால் இந்த லக்கணத்தில் பதவி, சம்பளம், வருமானம் நிச்சயம் அதிகரிக்கும். தொழில்கள் மற்றும் வணிகங்களில் பரிவர்த்தனைகள் மற்றும் செயல்பாடுகள் வேகத்தை பெறுகின்றன மற்றும் லாபத்தை பெறுகின்றன. வீடு, வாகன வசதிகள் உண்டு. சேமிப்புக்கும் ஆரோக்கியத்திற்கும் பஞ்சம் இல்லை. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை ஆட்களும் பல வாய்ப்புகளும் உள்ளன. அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு 4 கிரகங்கள் சாதகமாய் இருப்பதால் பல வழிகளிலே வருமானம் பெருகும். வரவேண்டிய பணமும் எதிர்பார்க்காத பணமும் கிடைக்கும். எதிர்பாராத நோய்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாற்பட்ட முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நிமிடம் கூட ஓய்வு இல்லாத நிலை ஏற்படும். பிடித்த நபருடன் சந்திப்பீர்கள். தெய்வ காரியங்களில் ஈடுபடுவீர்கள். இப்படி இந்த ஆடி மாதத்திலே இந்த 6 ராசிக்காரர்களுடைய உன்னதமான உயர்வு அவர்களுக்கு இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியால் ஏற்படுகிறது என்ற ஒரு செய்தியை உள்வாங்கிய பாக்கியவான்களே, புண்ணியவான்களே, அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதிலே உள்ளடங்கிய பகுதிகளாக கோச்சார பலன், பரிகாரங்களும் பலன்களும், ஜோதிட சிறுகுறிப்பு என்று இணைந்து மிக சிறப்பாக இந்த ராசி பலன் செயல்படுகிறது. அன்பர்கள் இதை கேட்டு ஜோதிட அறிவை விருத்தி செய்து ஜோதிட வழிகாட்டுதலையும் பெற முடியும். சொன்ன கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. ஆகையால் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதி 6வது பகுதி, அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அரசால் அனுகூலம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடை. பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தின் சூட்சுமங்களை உணர்வீர்கள். கனவு நனவாகும். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடை. பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தின் சூட்சுமத்தை உணர்வீர்கள். கனவு நனவாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
எதிர்பாராத பணவரவு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்கள் வகையிலே சுப செலவுகள் ஏற்படும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு அதிக வாய்ப்புகளை ஏற்படும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்கள் வகையிலே சுப செலவுகள் ஏற்படும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு அதிக வாய்ப்புகளை ஏற்படும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாய் வழி உறவினர்கள் வகையிலே சுப செலவுகள் ஏற்படும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு அதிக வாய்ப்புகளை ஏற்படும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். சிலருக்கு வீட்டில் தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்புகள் ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலிலே உரிய கவனம் தேவை. திருமாலை வழிபாடு செய்ய நலம் சேரும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். சிலருக்கு வீட்டில் தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் உரிய கவனம் தேவை. திருமாலின் வழிபாடு நலம் சேரும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வழியிலே குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் பணியாளரிடம் கடுமை காட்ட வேண்டாம். விட்டு கொடுத்து போவது நல்லது. முருகபெருமானை வழிபடுவது நன்று. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பகலுக்கு மேல் உறவினர்கள் வழியிலே குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளரிடம் கடுமை காட்ட வேண்டாம். விட்டு கொடுத்து போவது நல்லது. முருகப்பெருமானை வழிபடுவது நன்று. கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்படும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும்.
அக்கம் பக்கத்தில் இருப்பவரின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை அவசியம். பெரியவர்களுடன் அனுசரித்து செல்லவும். போட்டியாளர்களால் தொழிலில் சிறு நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். தட்சிணாமூர்த்தியின் வழிபாடு நன்று. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதில் இனம் தெரியாத குழப்பம் ஏற்படும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவரின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை அவசியம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பெரியவருடன் அனுசரித்து செல்லும். போட்டியாளர்களால் தொழிலில் சிறு நெருக்கடி ஏற்பட்டு தட்சிணாமூர்த்தியின் வழிபாடு நன்று. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். தந்தை வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வாழ்க்கை துணை மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பழைய சரக்குகளை விற்று தீர்க்க வாய்ப்புகள் உண்டாகும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே தைரியம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். தந்தை வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பழைய சரக்குகளை விற்று தீர்க்கின்ற வாய்ப்புகளும் உண்டாகும். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. மற்றவர்களுடைய விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்தை கைவிட வேண்டும். வாகனங்களை இயக்கும் பொழுது அதி கவனத்துடன் இயக்க வேண்டும். மேலும் கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் என்ற புனித புத்தகங்களை படித்து சந்திராஷ்ட தின தீட்சிணியை நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். dhanusu ராசிக்காரர்களுக்கு காலையிலே சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் அவர்களும் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. மௌனியாக இருக்க வேண்டும். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். மகான்களையும் சித்தர்களையும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினருடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். தாயின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள்.
பிற்பகலுக்கு மேல் வீண் செலவுகள் மனசஞ்சலம் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் இணக்கமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. இன்று நரசிம்மரை வழிபாடு செய்வது சிறப்பு. நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினரிடம் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுமையை கடைபிடிக்கும். தாயின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பிற்பகலுக்கு மேல் வீண் செலவுகள் மனச்சஞ்சலம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளிடம் இணக்கமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. இன்று நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தொலை தூரத்தில் இருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். நிலுவையிலே இருந்த பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் முயற்சிகளை ஆலோசிக்கலாம். மகாலட்சுமியினுடைய வழிபாடு மகிழ்ச்சியை தரும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை சாதகமாய் முடியும். தொலை தூரத்தில் இருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று வந்து சேரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நிலுவையிலே இருந்த பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் முயற்சிகளை ஆலோசிக்கலாம். மகாலட்சுமியினுடைய வழிபாடு மகிழ்ச்சியை தரும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கியமான முடிவை ஒன்றை துணிச்சலுடன் எடுப்பீர்கள். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். பிள்ளைகள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு விற்பனை சூடுபிடிக்கும். லாபமும் அதிகரிக்கும். பைரவரை வழிபடுவது நல்லது. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கியமான முடிவை ஒன்றை துணிச்சலுடன் எடுப்பீர்கள். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். பிள்ளைகள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரிகளுக்கு விற்பனை சூடுபிடிக்கும். லாபமும் அதிகரிக்கும். பைரவரை வழிபடுவது நல்லது. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.